ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அது ஒரு பொட்டை கன்று போடுதுன்னா அந்த கண்ணுக்கு வந்து 1 லிட்டர் பால் வர்றதை யாரும் யோசிக்கக்கூடாது. 1 லிட்டர் பால் கொடுத்தா அதை அந்த கண்ணை ரெடி பண்ணணும். ஏன்னா அதுதான் லாபத்தில் சேரும். சாணமும் லாபத்தில் தான் சேரும். இதில் எல்லாருமே வந்து ஒரு ஈஸியாக ஒன்று சொல்கிறாங்க, பாலை வந்து டைரி கொடுக்காதீங்க, கவர்மெண்ட் டைரி கொடுக்காதீங்க, லோக்கலில் இருக்க கஸ்டமர் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு மாடு வச்சிருக்கவங்க கொடுக்கலாம், இப்போ ஒரு 10 மாடு வச்சிருக்கவங்க ஸோ வந்து அப்போ லேபர் போகுது. அந்த ஒரு விஷயமும் சொல்றது இல்லை. மாட்டு பண்ணை எடுத்துடலாம் பண்ணிடலாம்லாம் பண்ண முடியாது. நானும் அப்படிதான் வந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் கருங்கல்பாளையம் சந்தை வரக்குள்ள எனக்கும் அதே ஒரு புரிதல் இல்லாமல் நான் 3 மாடு 4.5 லட்சம் ரூபாய்க்கு எடுத்தேன்.
சரிங்க.
அது நேரம் 15 பீஸும் ஒரு நாளைக்கு 30 கெப்பாசிட்டி எனக்கு சொன்னாங்க.
ம்.
இப்போ நான் யாரை வேணாலும் கூட்டு போய் நான் காமிக்கிறேன். என்கிட்ட பருத்தி கொட்டையும் இருக்கு, சோள திப்பி இருக்கு, கிழங்கு திப்பி இருக்கு, ஃபீட் எஸ்கேம் இருக்கு, மில்க் ரிச்சும் நான் யூஸ் பண்ணிட்டேன், கடலை புண்ணாக்கு நான் யூஸ் பண்ணிட்டேன். இது எல்லாமே யூஸ் பண்ணியும் எனக்கு தேவையான பால் எனக்கு கிடைக்கல. அவங்க சொன்ன 30 லிட்டர்ல எனக்கு இன்னைக்கு பால் கிடைக்கல. நான் இப்பயும் கொண்டு போனால் உங்களுக்கு சாயந்தரம் தான் அதே மாடு 4 லிட்டர் தான் பால் பீசுது. இப்போ எனக்கு 4 லிட்டர் குறைஞ்சிச்சுன்னா எனக்கு பிரச்சனை இல்லை.